Edappadi பகுதியில் துலுக்க மல்லி பூ விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே பூலாம்பட்டி, கொங்கணாபுரம், தண்ணித்தாசனூர், பூமணியூர், சித்தூர், இருப்பாளி, தேவூர் உட்பட பகுதிகளில் விவசாயிகள் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் துலுக்கமல்லி, சாமந்தி, செவ்வந்தி, செண்டுமல்லி, கோழிக்கொண்டை பூ சாகுபடி செய்துள்ளனர். தற்போது வயல்களில் பூக்கள் வளர்ந்து பூத்து குலுங்குகிறது. எனினும் துலுக்கமல்லி பூ விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பூக்களை பறிக்காமல் வயலிலேயே விட்டுள்ளனர். இந்த ஆண்டு விவசாயிகள் துலுக்கமல்லி பூ நாற்று செடிகளை கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதிக்கு சென்று ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் நாட்டு செடிகளை வாங்கி வந்து வயல்களில் டிராக்டர் மூலம் உழவு செய்து பாத்தி அமைத்து செடிகளை கூலி தொழிலாளர்களை பயன்படுத்தி பராமரிப்பு பணிகளை செய்து வந்தோம். தற்போது துலுக்கமல்லி பூ சாகுபடி செய்துள்ள வயல்களில் பூக்கள் பூத்து குலுங்கி வருவதால் விவசாயிகள் கூலி தொழிலாளர்களை பயன்படுத்தி ஒரு கிலோ பூக்கள் கூலி தொழிலாக ரூபாய் முப்பது வீதம் கொடுத்து அறுவடை செய்து பூக்களை சேலம், ஈரோடு, பவானி, கோவை, நாமக்கல் பகுதிகளுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்கின்றனர். இதனால் வியாபாரிகள் துலுக்கமல்லி பூவை ஒரு கிலோவுக்கு பதினைந்து ரூபாய் முதல் இருபது வரை மிகவும் குறைந்த விலை கொடுத்து வாங்குகின்றனர். எடப்பாடி பகுதியில் துலுக்கமல்லி பூ நல்ல மகசூல் கொடுத்தாலும் கடந்த மாதம் ஒரு கிலோ நூற்றி இருபதுக்கு விற்பனையான துலுக்கமல்லி பூ விலை வீழ்ச்சியடைந்து ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு வியாபாரிகள் வாங்குவதால் விவசாயிகள் கவலையடைந்து பூக்களை பறிக்காமல் வயலிலேயே விட்டு வைத்துள்ளனர்.